வணக்கம், welcome to Tiruchendur. வாங்க, திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய தரிசன நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். இன்று சனிக்கிழமை, வழக்கம் போல் 5 மணிக்கு கோவில் நடை திறந்தாங்க. மக்களே, நான் வீடியோ எடுக்க சொல்ல டைம் வந்து 8 மணிலேருந்து 8:30 இருக்கும். அந்த நேரத்தில் கோவில் சுற்றுப்பிரகாரத்தில் நார்மலான பக்தர்கள் இருக்கின்றனர். மக்களே, கட்டண தரிசனத்தில், அதாவது கிழக்கு கடற்கரை பகுதியில் கட்டண தரிசனம் முழுவதும் பக்தர்கள் குவிந்திருக்கின்றனர். அதுபோல பொது தரிசனத்திலும் பக்தர்கள் நார்மலாக இருக்கின்றனர். அதனால் சுவாமி இன்று தரிசனம் செய்வதற்கு குறைந்தது 2 அல்லது 2.5 மணி நேரம் ஆகலாம். மக்களே, நாளை அப்படியே நாளை ஞாயிற்றுக்கிழமை பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் பிளான் பண்ணி வாங்க.
மேலும் மக்களே, சீனியர் சிட்டிசனர்களுக்கு டேக் வழங்கப்பட்ட இடம் தற்போது மாற்றப்பட்டுள்ளது. கருணை கடலை கந்தா போற்று அந்த போர்டு அருகே டேக் வழங்கப்பட்ட இடம் புதிதாக கவுண்டர் அமைக்கப்பட்டுள்ளது.
மக்களே, செயல்படும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் ஈவினிங் 6 மணி வரைக்கும் தான். மக்களே, மேலும் தகவலை தொடர்ந்து பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.